ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் விமர்சகர் டாக்டர் Ramasubramanian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மிஸ்டர் ஜீவா.
ராமர் கோயில் ஜனவரி 28 கட்ட போகிறாங்க. பிஜேபிக்கு மிகப்பெரிய அளவில் இது ஓட் பேங்காக மாறப்போகுதுங்கிற ஒரு பார்வை, அரசியல் பார்வை வந்திருக்கு. இன்னொரு புறம் வந்து இந்தியா கூட்டணி வந்து முழுமையாக புறக்கணிக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க ஒரு பொலிட்டிக்கல் கேம், இதை வந்து இதில் ஆன்மீகம் இல்லை, ஒரு மண்ணும் இல்லை அப்படின்னு காங்கிரஸ் தலைவர்கள் சொல்கிறாங்க. இந்துத்துவ சார்புடைய சிவசேனாவும் ராமர் கோயில் விழாவை புறக்கணிக்கிறாங்க. சங்கராச்சாரியார்கள் ராமர் கோயில் அந்த வைதிக முறைப்படி நடக்கலை, ராமர் கோயில் வந்து இப்படி கட்டி முடிக்கிறதுக்கு முன்னாடி சிலையை வைக்கக்கூடாதுங்கிறாங்க, மோடி தொடக்கூடாதுங்கிறாங்க. ஸோ அவர்கள் ஒரு பக்கம் புறக்கணிக்கிறாங்க. இந்தியா கூட்டணி முழுக்கவே நாங்கள் செல்லவில்லை என்று சொல்லிட்டாங்க. இப்போ இந்த நிலையில் பாஜக ராமர் கோவில் அரசியலை எப்படி எடுத்து செல்ல போகிறது? அத்வானிக்கு அழைக்கவில்லை, அத்வானிக்கு வராருன்னு அது ஒரு உள்குத்து அரசியல் உள்ள கட்சிக்குள்ளேயே போய்கிட்டு இருக்கு. இது அடுத்த கட்டமாக எப்படி போகும்னு பார்க்குறீங்க?
அதெல்லாம் இந்த கோயில், ராமர் கோயில்ங்கிறது கட்டப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா விக்ரமாதித்ய ராஜா அப்படிங்கிறவர் காலத்தில் தான் கட்டப்பட்டது. அதற்கு பிறகு 1528 பாபர் அவருடைய காலத்துல அவருடைய படை தளபதி மீர் பாகி அப்படிங்கிற ஒரு தளபதியால அந்த இடிக்கப்பட்டு அங்க ஒரு மாஸ்க் என்பது கட்டப்பட்டது. இருந்தாலும் தொடர்ந்து அங்க சர்ச்சை இருந்து கொண்டு அதே இடத்துல தான் ஆலயம் அமைக்கப்பட வேண்டும், ஏன்னா அதுதான் ராமருடைய பிறந்த இடம் அப்படின்னு ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை ஹிந்துக்களுக்கு உண்டு. இப்ப என்னை பொறுத்தவரை என்ன மாதிரி ஆட்கள்னா ரொம்ப தீவிரமான ஹிந்து, அதே இடத்துல தான் ஆலயம் அமைக்கப்பட வேண்டும் என்பதில் எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. இரண்டாவது நீங்க பாத்தீங்கன்னா இது இந்த பாபர் மசூதி இடிப்பதற்கு முன்பாக நான் போயிருக்கேன். அப்ப ஒரு சின்ன இடத்துல அதே பாபர் மசூதிங்கிற இடத்துல 24 மணி நேரமும் ராம பஜனை நடந்து கொண்டு இருக்கும். இப்படிலாம் இருந்தது தொடர்ந்து. ஏன்னா அந்த இடத்துல அந்த மக்களுக்கு அவ்வளவு மிகப்பெரிய அளவுக்கு ஈடுபாடு. ஆமா, இங்கிலீஷ்காரன் பீரியட்லயே ரெண்டு பேரும் ஒத்துமையா போய் இப்ப இஸ்லாமியர்கள் கொடுக்குறேன்னு வந்த போது அதை தடுத்து நிறுத்தியவர்கள் என்பது அந்த பிரித்தாளும் சூழ்ச்சியினால இங்கிலீஷ் பீப்புள் தான் பண்ணினாங்க. அதை தாண்டி 1950 அந்த ராம் லீலா அப்படிங்கிற அந்த ராமுடைய இந்த சின்ன குழந்தை ராமர் அவரை வந்து அந்த பிரதிஷ்டை பண்ணி அப்பையிலேருந்து வழிபாடு என்பது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றது என்பது எல்லாருக்குமே தெரியும். பிறகு அந்த இடிக்கப்பட்ட சம்பவங்கள், அதற்கு பிறகு இப்ப 2019 வந்து ஜட்ஜ்மெண்ட், இதெல்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்ச சம்பவம். அதுக்குள்ள நான் ரொம்பவும் போக விரும்பல. ஆனா இப்ப எனக்கு வந்து இப்ப ஒரு முக்கியமான ஹிந்து அமைப்பினுடைய பொறுப்பாளர் அவர் வந்து எனக்கு இன்விடேஷன் கொடுத்தார். ஏன்னா எனக்கு I was so much involved in this Rama Janmabhoomi issue. நான் எதுக்கு நான் சொல்றேன்னா, அவர் வந்து எனக்கு he came to my house and gave an invitation, நீங்க வரணும் ஜி அப்படின்னு என்ன கூப்பிட்டேன். நான் இப்போ எனக்கு உடல்நிலை சரியில்லாதனால நாங்கெல்லாம் வர முடியாது. அப்ப நான் பேசும்போது கேட்டேன், இன்னும் எவ்வளவு நாள் ஆகும், இப்ப முழுக்களும் முடிஞ்சு போச்சான்னு. இல்லை ஜி, இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் கட்டாயமா ஆகும் முடியறதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் அவர் சொன்னார். அப்ப இன்னும் முடியவே இல்லை. இது வந்து முக்கியமான ஹிந்து அமைப்பை சேர்ந்த ஒருத்தரே சொல்றாருன்னா that is a truth. அங்க நடக்கிற சமாச்சாரத்தையும் பார்க்கணும், இன்னும் பணிகள்லாம் முடியவே இல்லை. இப்ப சாதாரணமாக எனக்கு அந்த கோயில்களை பத்தி ஒரு ஈடுபாடு இருக்கிறதுனால எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, பரிவார தேவதைகள் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளையார், முருகன், அது மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் இருக்கு, சுவாமிகள்லாம் இருக்கக்கூடியது, அதெல்லாம் பரிவார தேவர்கள் சின்ன சின்ன கோயில்களா இருக்கும். அதுக்கெல்லாம் முதல்ல கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. மெயின் டெய்டி, முக்கியமான எந்த ஒரு ஏதாவது கோயில் இருக்குன்னா அங்க மெயின் டெய்டி எதுக்கோ அதுக்கு எல்லா விதமான அந்த கட்டுமான பணிகள்லாம் முடிந்த பிறகுதான் அங்க வந்து கும்பாபிஷேகம் என்பது நடக்கும். இப்படிதான், இதுதான் விதி. ஸோ இதுதான் சாஸ்திரம் என்பது இப்படிதான் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இப்ப இதே ராமர் கோயில்ல சரஸ்வதிக்கு, லக்ஷ்மிக்கு, சிவனுக்கு, ஹனுமானுக்கு அப்படின்னு தனித்தனியான சின்ன சின்ன கோயில்கள்லாம் இருக்க போகின்றது அப்படின்னு நமக்கு செய்திகள் வருகின்றன. அப்ப அதுக்கெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா பரிவார தேவதைகள் அப்படின்னு சின்ன சின்னதா கோயில்கள்லாம் இருக்குன்னா அதை நீங்க பண்ணலாம். ஆனா மெயின் டேட்டி எங்க ராமர் தான். அந்த ராமருக்கு நீங்க கோயில் கட்டுறதுன்னா அதை முழுமையாக கட்டினா தானே சரியா வரும். இதை வந்து நான் சொல்லல, இது வந்து சங்கராச்சாரியர்கள் அவங்க சொல்றாங்க, சாஸ்திரத்துக்கு விரோதமாக கட்டப்படுகின்றது. அதாவது இந்த கட்டப்படுறதுன்னா என்ன, சாஸ்திரத்துக்கு விரோதமாக இந்த கும்பாபிஷேகம் என்பது நடைபெறுகின்றது, இதை ஏற்க இயலாது. நாங்க அந்த சமயத்துல அங்க வந்துட்டு ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போடுறது அல்லது மோடி வாழ்கங்கிறதெல்லாம் பேசுவதெல்லாம் எங்களுக்கு ஏற்புடையது கிடையாது. ஆகவே இது வந்து சாஸ்திர விரோதத்துக்கு விரோதமாக இருப்பதால் அதை எங்களால் ஏற்க முடியாதுன்னு அவங்க சொல்றாங்கன்னா அதுதான் உண்மையான செய்தியாக நாம பார்க்கணும். இன்னொன்னு, எதிர்கட்சிகள்லாம் இது வந்து அரசியல் பண்றாங்க. எஸ், அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியா கூட்டணியா இருக்கட்டும், வேற யாரா வேணா இருக்கட்டும். இது என்ன பண்றாங்க, இந்த நேரத்துல நீங்க ஒரு மிகப்பெரிய அளவிற்கு இப்போ பொலிட்டிக்கல் மைலேஜ் கிடைக்கணுங்கிறதுக்காக எதுக்காக நீங்க அவசரப்பட்டு 2024 ஜனவரி மாசம் 22ஆம் தேதி அந்த கும்பாபிஷேகம் நடக்கிறதுன்னு டேட்டா குறிச்சு அதுக்காக ஒரு பெரிய அதாவது பப்ளிசிட்டிங்கிறது அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. 24 மணி நேரமும் உங்களுடைய நேஷனல் மீடியால இதே தான் பத்தி பேச்சா இருக்கு. தமிழ்நாட்டில இருந்து இருக்கக்கூடிய சில ஊடகங்கள்லாம் அங்க போய் நின்றுட்டு இருக்காங்க. அவங்க போய் அதையும் கவரேஜ் பண்றாங்க. இது இருக்கு, அது இருக்கு, அதை பாருங்கள், இதை பாருங்கள் அப்படின்லாம் பேசுறாங்க. எனக்கு ரொம்ப விபரீதமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கு இதெல்லாம். உங்களுக்கு என்ன அவ்வளவு குதி குதின்னு குதிக்கிறீங்களே? நீங்க அங்க வடநாட்டுல பண்ணான்னா ரைட்டு. ஏன்னா அவங்களுக்கு இப்ப சாப்பாடு வேண்டாம், பொருளாதார ரீதியாக ஒன்றும் பெரிய முன்னேற்றம் இடம் இல்லைன்னா கவலைப்பட மாட்டாங்க. வருமானம் இல்லையா அவங்களுக்கு கவலை கிடையாது. விலைவாசி ஏறித்தா பரவாயில்ல, தனிப்பட்ட வருமானம் ஏதாவது போச்சா அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க, அதெல்லாம் இல்லவே இல்லையே அப்படின்னு இருக்கிற பூர்வ பண்ண சொத்து பண்ண அதெல்லாம் வித்துவிட்டு அதை வச்சுட்டு இப்ப அந்த பணத்தை வச்சுட்டு அவங்க வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்காங்கன்னா அதை பத்தி கவலை இல்லை அவங்களுக்கு. ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் இந்த மாதிரி உங்களுக்கு அது பேர் என்ன, ஒரு மூளை சலவை செய்யப்பட்ட ஆட்கள் அவங்க. அவங்க வந்து பக்திங்கிறத விட மூட பக்திங்கிறத விட அறியாமையினால் இருக்கக்கூடிய பக்தி தான் ரொம்ப அதிகமா இருக்கு. அவங்களுக்கு வந்து உண்மையான பக்தியா தெரியல. எல்லாம் அந்த பக்திங்கிற பேர்ல அவங்க வந்து மிகப்பெரிய அளவிற்கு இதுலயே ஈடுபட்டு இருக்காங்க. இப்ப நான் இதெல்லாம் பத்தி பேசுறேன்னு சொன்னா உடனே ராமசுப்ரமணியன் நான் வந்து இந்து விரோதமாக ஆயிட்டேன். இதெல்லாம் எனக்கு யாரோட சர்டிபிகேட்டும் வேண்டாம். ஏன்னா 1990ல நான் வந்து நிறைய பேரை கரசேவைக்கு அனுப்பியிருக்கேன். 1992ல நான் கரசேவைக்கு நான் நிறைய பேரை அனுப்பியிருக்கேன். என்னுடைய செலவுல பணத்துல நான் அனுப்பியிருக்கேன்.
இல்லை, பாபர் மசூதி இடிப்புக்கா? மசூதி இடிப்புக்கா?
அது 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 வந்து இடிக்கப்பட்டது. அது கரசேவைங்கிறதுக்காக போனாங்க. அது சமயத்துல அங்கேருந்து இடிக்கப்பட்டது. சரி, இப்ப நீங்க இது அந்த டேட்டை பத்தி சொல்லும்போது 6 டிசம்பர் 1992 இருக்கு பாருங்க. அந்த சமயத்துல நான் வந்து இங்க அதே இடத்துல ஆலயம் அமைக்கப்பட அதுக்கு முன்னாடி ஒரு கூட்டம் நடந்தது. ஒரு சில பேர் 15 பேர் 20 பேருக்குள்ளதான் இருக்கும். அந்த கூட்டத்துல நானும் பாடினேன். எல்லாம் ராம பக்தர்கள்லாம் எல்லாரும் சேர்ந்து அதே இடத்துல ஆலயம் அமைக்கணும் உறுதிமொழியெல்லாம் எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் ஐ ஹேட் சம் ஒர்க், நான் பாம்பேக்கு போயிட்டேன். போயிட்டு நான் திரும்பி 6ஆம் தேதி ஒரு 11 மணிக்கு வாக்கில் நான் வந்து ஐ ரிட்டர்ன் டு சென்னை. ஏன்னா அங்க இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு நான் பயந்து போயிட்டேன். அங்க என்னுடைய கம்பெனியுடைய ஜெனரல் மேனேஜர், அப்பா நீ முதல்ல ஊருக்கு போடா, இங்க பாம்பே பத்தி எரியுதுன்னு சொன்னா நான் வந்து திரும்பி வந்துட்டேன்னு வச்சுங்க. இங்க எங்க வீட்டு வாசல்ல இருக்கும்போது ஒரு போலீஸ் வேன் நிற்கிறது. எனக்கு அதுல ஏதாவது ரோல் இருக்கா, அந்த இடிக்கிறதுல ஏதாவது என்னுடைய ரோல் இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு சந்தேகம். அப்புறம் எங்க வீட்டை சொல்றேன் மாதிரி நான் பாம்பேக்கு போயிருக்கானோன்னே நானும் வந்தோடனே என் கையில இருக்கிற பேகு, அதுல இந்த டேகு, ஏர்போர்ட் டேகு அதெல்லாம் இருக்கிறதுன்னு பார்த்தோன்னே, எங்க சார்னா நான் இந்த மாதிரி போயிட்டு இருந்தேன், பாம்பேக்கு போயிட்டு இருந்தேன். சரி சரி சார், சும்மா தான் வந்தோம், வேணும் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு. ஏன்னா in fact they wanted to arrest me. இது எதுக்காக நான் சொல்றேன்னா, என்ன நான் இதெல்லாம் பேசுறேங்கிறதுக்காக அதனால என்ன எதிர்த்து பேசுறேன்னு அர்த்தம் கிடையாது, ஏன்னோ அந்த பக்தி இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. எனக்கு அதே இடத்துலயே ராமர் இப்ப இன்னும் சொல்ல போனா இந்த கோயில் கட்டுறதுக்காக என்னால முடிஞ்ச ஒரு 60,000 ரூபாய் என்ன பணம் நான் கொடுத்துருக்கேன். என்னுடைய டொனேஷன்ஸ் ஒரு ஸ்மால் அமௌண்ட் தான், ஆனாலும் நான் கொடுத்துருக்கேன். ஆனால் இது வந்து இது கட்டப்படுவது என்பது சாஸ்திரத்துக்கு விரோதமானது அப்படின்னு சங்கராச்சாரியர் சொல்றது 100க்கு 100 உண்மை. அதே மாதிரி ஏன் இவ்வளவு அவசர அவசரமா நீங்க கும்பாபிஷேகம் பண்றீங்க? எப்ப கும்பாபிஷேகம் நடத்தணும்? நீங்க முழுமையாக அந்த கோயிலை கட்டப்பட்ட பிறகுதானே நடத்தணும். அதற்குள்ள பண்றீங்க. 2024ல எலெக்ஷன் வருகின்றது, பொது தேர்தல் வரப்போகின்றது. அதுக்கு முன்னாடி 22ஆம் தேதி ஜனவரி இல்ல உங்களுக்கு கும்பாபிஷேகம் நடக்க போறதுன்னு ஒரு டேட்டை குறிச்சு அன்னைக்கு நீங்க நடத்துறீங்கன்னா ரெண்டு விஷயம். ஒண்ணு, எதிர்கட்சிகள் சொல்வது போல இது வந்து அரசியல் நம்ம சார்புடைய ஒரு முடிவு தான், அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அதே போல ஆன்மீக விஷயத்தில் நீங்க பார்த்தீர்கள் என்றால் நம்ம மடாதிபதிகள் தான் அவர்கள் சொல்வது தான் சரி. சங்கராச்சாரியர் அவங்கள கேட்டா நீ யார் யா நீ? இப்ப என்ன கேட்டா நான் விபூதி பூசிட்டு இருக்கேன்னு வச்சுங்க. உடனே இவன் என்ன, இவன் ஹிந்து மேல ஒரு ஐயங்காராவன் அப்படின்னு என்ன கேட்கலாம். இவன் ஐயரு, இவருக்கு என்ன சம்மந்தம்? அதே மாதிரி தான் சங்கராச்சாரியர் கேட்கறான். அதுக்கு அவன் சொல்றான், அப்ப நீ ஏன்டா என்னிட்ட வந்து பணம் எல்லாம் வாங்கிட்டு போனீங்க? நாங்கள்லாம் சங்கராச்சாரியார்கள் தான், நாங்க சிவன் வழிபடுவர்கள் என்பது சந்தேகம் இல்லை. ஆனா வந்து ஸ்மார்த்த வழியில தான், அதாவது பேதம் இல்லாமல் விஷ்ணு சிவன் பேதம் இல்லாத தான் நாங்கெல்லாம் இருக்கோம். அப்படி இருக்கும்போது எங்கள்கிட்ட அந்த உங்களுக்கு பணம் வேணுங்கும் போது என்னிட்ட வாங்குறீங்க, ஆனா நாங்க வந்து நியாயத்தை பேசும்போது உடனே எங்களை ஏத்தி இந்த மாதிரி பேசுறீங்களேங்க. இன்னொரு விஷயம் சொல்றேன் மிஸ்டர் ஜீவா, இது பழைய சமாச்சாரம். அதாவது ராஜசிம்ம பல்லவன் ஒருத்தர் இருந்தான். அவன் ஒரு சிவன் கோயில் கட்டுறான், பிரமாதமா கட்டியிருக்கான். அந்த சிவன் கோயில் கட்டின பிறகு அதுக்கு கும்பாபிஷேகம் பண்ணணும். அந்த அந்த மறுநாளைக்கு நடக்க போறது. நான் ராஜாட்ட சிவபெருமான் கனவுல வந்து சொல்றார், நான் வந்து இந்த கோயிலுக்கெல்லாம் என்னால வர முடியாது, ஏன்னா என்னுடைய அடியார் ஒருத்தன் இருக்கான் பூசலார்னு, அவன் வந்து கோயில் கட்டியிருக்கான், நான் அங்க நாளைக்கு அதே நாட்டை தான் குறிச்சிருக்கான், நான் அங்க போறேன், நீ உன்னோட தள்ளி வச்சுக்கோன்னு சொன்னார். அவன் அசந்து போய் என்னடா அது யார் அது அப்படின்ட்டு, நம்மளை விட பிரமாதமா கட்டியிருக்காரா, நம்ம ராஜா யாரோ ஒருத்தர் வேற ஒருத்தர் கோயில் கட்டியிருக்காரான்னு அந்த இடத்துல திருநின்ற ஊருங்கிற இடத்துக்கு போனா அங்க யாருமே தெரியல. யாருப்பா பூசலாரு? அந்த மரத்தடியில ஒருத்தர் ஒரு சன்னியாசி உட்காந்துருக்காரு, அவர் தான். அவரை போய் கேட்டா, நீ கொஞ்சம் வெயிட் பண்ணுவியா, வெயிட், கும்பாபிஷேகம் நடந்துட்டு இருக்குங்கிற. என்னன்னா என்னப்பா இது, எங்க கும்பாபிஷேகம் நடந்து? சரி நான் வாங்கி முடின்னு உட்காண்டான். அப்புறம் எல்லாம் அப்பா நல்லபடியா முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே, எங்க நீங்க கோயில் கட்டினீங்க, எங்க கும்பாபிஷேகம் நடந்ததுன்னா, இப்ப என் மனசுல கோயில் கட்டியிருக்கேன், அதுக்கு தான் இன்னைக்கு கும்பாபிஷேகம் அப்படின்னு. இறைவனே பக்திக்கு தான் சார் வரான். அது திருநின்ற ஊர், நீங்க போனீங்கன்னா அங்க ஒரு கோயில் இருக்கு. பக்திக்கு தான் அந்த பூசலார் மனத்தகத்தான் தலைமேலான் வாக்கில் உள்ளான் அப்படிங்கிற மாதிரி அந்த மனத்திலேயே இருக்கக்கூடிய மனத்துல கோயில் கொண்டவன் அப்படின்னு அந்த இறைவனை பத்தி பேசணும். அப்படி பக்தியோட இருக்கிறதுனால அங்க வரான். இந்த ஆடம்பரமா நான் ராஜா பண்ண நீ எப்பா நீ வெயிட் பண்ண, அவன் ஒழுங்கா தான் பண்ணியிருக்கான். இருந்தாலும் கூட நீ பக்திக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பேன். அப்ப பக்தியே இல்லாம இதுக்கு நான் கோயில் கட்டுறேன் கோயில் கட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த ஆகம விதிகள்லாம் புறம் தள்ளிவிட்டு சாஸ்திரங்கள் எல்லாம் தூக்கி எறிஞ்சு விட்டு நீங்க பாட்டு போய் கட்டுறீங்கன்னா எந்த விதத்துல அது நியாயம்னு கேட்கறேன். இது அரசியலுக்காக நீங்க பண்றதுன்னா இது வந்து எதுவும் நியாயமா, அது தர்மமா? அப்புறம் நான் இன்னொன்னு இதோட துணை விஷயமா இன்னொன்னு சொல்றேன். நான் நம்முடைய பாரத பிரதமர் அங்க போய் ஒரு ரொம்ப முனைப்பெல்லாம் காட்டுறாரு. அதெல்லாம் நம்ம ஒன்றும் சந்தோஷப்பட வேண்டியது, அதுல ஒன்றும் குறை சொல்றதுல அர்த்தமே கிடையாது. ஆனால் அவருக்கு எப்படி அந்த சுவாமியை போய் பிரதிஷ்டை பண்றதுக்கு அவருக்கு எந்த உரிமை உண்டு? இதையும் கேட்கறாங்க சங்கராச்சாரியார்கள். நீங்க யாரு, நீங்க அது பிரதிஷ்டை பண்றதுக்கு உரிமை உள்ளவர்களோ அதை தொட்டு பூஜை பண்ணி அதை வந்து இன்ஸ்டால் பண்றதுக்கு யாருக்கு அந்த பிரதிஷ்டை பண்றதுக்கு உரிமை உள்ள அவங்க தான் போய் பண்ண முடியும். நீங்க எப்படி just because you happen to be the prime minister of the country you have no right to do that அப்படின்னு அவங்க சொல்றாங்கன்னா இது நியாயம்தான். அப்ப இதே பிஜேபி காரங்க, பிஜேபி ஆதரவாளர்கள் இங்க நம்ம தமிழ்நாட்டுல அனைத்து ஜாதியினரும் ஆச்சாரம் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அங்க உள்ள போய் கருவறையில போய் தொடக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனால் இப்ப இதே பிரைம் மினிஸ்டர் அவர் போய் எப்படி அந்த கருவறைக்குள்ள நுழையப்படுது, அந்த கருவறையில அந்த சுவாமியை போய் பிரதிஷ்டை பண்றதுங்கிறது அது எப்படி கரெக்டு? அதை பத்தி நீங்க பேசணுமா வேண்டாமா? இங்க ஒரு பேச்சு அங்க ஒரு பேச்சு அப்படின்னா இருக்கக்கூடாதே. எல்லாத்துலயும் ஒரு கன்சிஸ்டன்ட் ஸ்டாண்டு தானே இருக்கணும். அப்ப எங்க அந்த ஸ்டாண்ட் எல்லாம் இல்ல?
இல்ல மோடி ராமரை பிரதிஷ்டை செய்வது பாரதிய ஜனதாவின் கொள்கைக்கே எதிரானது அப்படி பாக்குறீங்க?
ஏன் பாரதியில சார் சாஸ்திரத்துக்கு எதிரானது, அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆனால் பாரதிய ஜனதா பார்ட்டி இதுல வந்து வாயை திறக்க மாட்டேன்றாங்க. ஏன் தமிழ்நாட்டுல அனைத்து ஜாதியினும் அர்ச்சனை கூடாதுன்றாங்க. அவங்க யாரும் வந்து கருவறைக்குள்ள போகக்கூடாதுன்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்துக்கிறாங்க. ஆனா இதே திரு மோடி அவர்கள் அங்க போய் நிற்கிறாருன்னா அவருக்கு அந்த அதை பண்றதுக்கு சாஸ்திர ரீதியாக அவருக்கு அந்த எல்லா உரிமைகளும் யோகியதையும் இருக்கின்றதா என்ற கேள்விதான். அப்ப நீங்க ஏன் இங்க வந்து எதிர்க்கிறீங்க? அங்க அவர் சொல்றதுக்கு ஆஹா அவர் வந்து இன்னில இருந்து 11 நாளைக்கு எதுவுமே சாப்பிடாம அவர் வந்து விரதமாக இருந்து அந்த பூஜையெல்லாம் செய்ய போகின்றார் அப்படின்னு நீங்க சொல்றீங்களே, அப்ப அது சரியா இது சரியா?
அப்ப அதுக்கு நீங்க பதில் சொல்லித்தானே சார் ஆகணும். ஆகவே இது வந்து நிச்சயமாக அரசியலாகத்தான் நான் பார்க்கின்றேன். இந்த சாஸ்திரங்களுக்கு விரோதமாக அப்படிங்கிற மாதிரி இந்த பிராண பிரதிஷ்டை செய்வதற்கு உயர் திரு மோடி அவர்களுக்கு நிச்சயமாக உரிமை கிடையாது. அவர் அதை செய்யறதுக்கு யார் விதிக்கப்பட்டிருக்கின்றார்களோ அவங்க தான் அதை செய்யணும். சுவாமிக்கு பிராண பிரதிஷ்டை செய்வதற்கு அவருக்கு டெஃபினட்டா உரிமையே கிடையாது என்பதை நான் சொல்ல விரும்புகின்றேன்.
சரி, இதில் ஆர்எஸ்எஸ் ஸ்டாண்ட் என்ன? இப்போ நீங்கள் ஒரு தீவிரமான ஒரு இந்துத்துவ ஆதரவாளராக இருந்து கொண்டு பாஜக இந்த கூத்து அடிக்கிறாங்களே, இது இந்துத்துவா ஸ்டாண்ட்ல இருந்தே விலகுறாங்களே, முழுக்க மோடிங்கிற சென்ட்ரிக்கு போகிறாங்களே, இவங்க இந்துத்துவத்தையும் சாஸ்திரத்தையும் பழிக்கிறாங்கன்னு நீங்கள் ஒரு இந்துத்துவ ஆதரவாளராக இருந்து நீங்கள் சொல்றீங்க. ஆர்எஸ்எஸோட ஸ்டாண்ட் என்ன இதில்? ஆர்எஸ்எஸ் என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க? மோடி பக்கமா அல்லது இந்துத்துவா பக்கமா?
அவர்கள் மோடி பக்கமாக தான் இருக்கிறதாக நான் பார்க்கிறேன். ஏன்னா ஆர்எஸ்எஸ் உயர் திரு பகவத் அவர்கள் கூட சொல்றார், எல்லாரும் வாங்கள், எல்லாரும் வந்து வீட்டுல விளக்கேத்துங்கள், அன்னைக்கு கும்பாபிஷேகத்தை என்னங்கிறாங்க. நான் கேட்கிறேன், அடிப்படையான விஷயங்கள்லாம் விட்டுட்டு போலியான மத பிரச்சாரங்கள்லாம் நீங்க செய்வதை யாரும் ஏற்க முடியாது சார். அது யார் வேணா இருந்துட்டு போட்டோம். நான் I am not saying X Y Z. ஆனால் டெஃபினட்டாக இதை வந்து ஏற்க இயலாத ஒன்று தான். இப்ப நான் சங்கராச்சாரியார்கள் அவங்கெல்லாம் பேசுறாங்கன்னா அவங்க சொல்லதான் கரெக்டு. இதுல வந்து இவங்க என்ன சொல்றாங்க அவங்க என்ன சொல்றாங்கலாம் அர்த்தமே கிடையாது. நம்ம திரு சுப்பிரமணிய சாமி அவரே கூட சொல்றார், சங்கராச்சாரியார்கள் இவ்வளவு எதிர்ப்பு தெரிவிக்கும் போது நீங்க எப்படி அது உள்ள போய் நீங்க கருவறை உள்ள நுழைஞ்சு பிராண பிரதிஷ்டை செய்வதற்கு உங்களுக்கு எந்த வித உரிமை உண்டு அப்படின்னு கேள்வி கேட்கிறார். Which is very very fair and reasonable. இந்த மாதிரி ஸ்டாண்ட் எடுக்கிறது தான் சரியா இருக்குமே ஒழிய, இது எலெக்ஷனுக்காக ஆர்எஸ்எஸ் கூட அவர் பக்கமாக தான் போறதா தான் நான் பார்க்கின்றேன். இது என்னால் ஏற்க இயலாது சார், நிச்சயமாக என்னால் ஏற்க. நான் வந்து 1963லேருந்து ஆர்எஸ்எஸ் காரன் தான், இன்னைக்கும் சயின்ஸ் தான். ஆனாலும் கூட இந்த மாதிரி ஒரு சாஸ்திர விரோதமான செயலடை செய்யும் பொழுது அதை என்னால் ஏற்க முடியாது என்று சொல்றதுல நான் வந்து ஒன்றும் அச்சப்படுவதே இல்லை, கிடையாது சார்.
அப்போ மோடி அவர்கள் வந்து ஒரு ஆன்டி பிராமின், ஆன்டி சாஸ்திரம், ஆன்டி இந்துத்துவா ரோலை தன்னை முன்னிலைப்படுத்துறதுக்காக, பொதுவான கொள்கையாக கொண்டு வரல, தன்னை முன்னிலைப்படுத்துறதுக்காக இதையெல்லாம் செய்ய தயாராகிட்டாருன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை இல்லை, ஆன்டி பிராமின் சொல்றது, அதாவது சாஸ்திரம் சம்பிரதாயம் அதெல்லாம் பேசவே பேசாதீங்க. எனக்கு பொலிட்டிக்கல் மைலேஜ், எனக்கு ஓட்டு வேணும். இந்த 2024 அவங்களுக்கு நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னது போல சாப்பாடு வேண்டாம், வேலை வேண்டாம், பணம் வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், அந்த மாதிரி அவங்கள வந்து மூட முழங்கி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி மக்களை விட்டா ஓட்டு வாங்குறது தான் இவருக்கு முக்கியம். எப்படி இருந்தாலும் போன தடவை புல்வாமா அட்டாக்குன்னு சொல்லிட்டு ஓட்டை வாங்கினாங்க. இந்த தடவை ராம ஜென்ம பூமின்னு சொல்லிட்டு அந்த கோயில் கட்டியாச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் வாருங்கள், எல்லாரும் ஓட்டு போடுங்கள் அப்படின்னு சொன்னா அதை பண்ண போறாங்க. அதனால ப்ராப்ளே இந்த 303ங்கிறதுக்கு மேல கூட ஆகலாம், எனக்கு தெரியாது. ஆகவே இதெல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது இது வந்து என்னால ஏற்க முடியாது. அதாவது ஹிந்து, நான் வந்து ரொம்ப தீவிரமான ஹிந்து அப்படின்னு திரு மோடி அவர்கள் சொல்றது சந்தோஷம். ஆனால் ஹிந்து மத இந்த சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்கள், வழிமுறைகள், விதிகள் இவைகளெல்லாம் நான் புறந்தள்ளி விட்டு எனக்கு ஒரே இலக்கு அரசியல், அந்த ஓட்டு வாங்குறது அப்படிங்கிறது தான் அவர் வைத்து கொண்டிருந்தார் என்றால் அதை டெஃபினட்டா அதை வைத்து கொண்டிருந்தார்ல, அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப எதுக்காக நீங்க திடீர்னு என்கிட்ட இன்னும் 1.5 வருஷம் ஆகும்னு அந்த ஹிந்து அமைப்பாளர் ஒருத்தர் என்கிட்ட சொல்றாருன்னா, ஹிந்து மத அந்த ஆர்கனைசேஷன் அமைப்பாளர் சொல்றாருன்னா அதுதான் உண்மை. இன்னும் 1.5 வருஷத்துக்கு தான் முடிய போறதுன்னு சொன்னா அது நீங்க இன்னைக்கே அதை செய்யறேன்னு பண்றீங்கன்னா எதுக்காக? It is nothing but vote politics. And when you resort to vote politics, you throw away all the norms and rituals as far as Kumbhabhishekam is concerned. அவ்வளவுதான். It is as simple as that.
இல்லை, இப்போ நம்ம கவனிக்க வேண்டியது, மோடி எல்லாவற்றையும் தேர்தலுக்காக தான் செய்கிறார் என்றால் அப்போ தேர்தல் வெற்றிக்கு இது பலன் தரும். பாஜகவுடைய 2024 வெற்றிக்கு இவர் செய்கிறதெல்லாம் பலன் தரும். சங்கராச்சாரியரை விமர்சித்து கொண்டு, சாஸ்திரங்களை பகைத்து கொண்டு, பாஜகவின் அடிநாத கொள்கையிலிருந்து விலகி எல்லாவற்றையும் வெளி நான் மட்டும்தான் அப்படின்னு அவர் எடுக்கிறது தேர்தல் வெற்றிக்கு பலன் தரும். அது அந்த அடிப்படையில் தான் அவங்க மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இல்லை அங்கேயே அடி வாங்குமா?
தேர்தலுக்காக தான் சார் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள்.
இல்லை அது பலன் தருமான்னு கேட்கிறேன்.
அது
அது அது அவங்களுக்கு ரிசல்ட் தருமான்னு கேட்கிறேன்.
இது வந்து இந்தியா கூட்டணி வந்து ஒழுங்காக ஒருமைப்பாட்டுடன் செயல்பட்டால் இதை எதிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நிறைய. ரெண்டாவது, இதை நாம் பத்தி பேசினாலே, அதாவது அரசியல் காங்கிரஸோ அல்லது உடனே அவங்க பேசுறது என்ன, நான் என்ன கேட்கிறேன், இது எது சார் நேற்றுக்கு ஃபுல் பேஜ் அட்வர்டைஸ்மெண்ட்டு பேப்பர்ஸ்லாம் வந்திருக்கு இது உத்தரப்பிரதேசத்துலேருந்து. நாங்கள் ஒன்றும் இல்லை, இது வந்து ஒரு ட்ரஸ்ட் தான் பண்றதுங்கிற மாதிரி என்னத்தையும் ஒன்று சொல்றாங்களே. அப்ப ஏன் நீங்க இந்த கோயிலை பத்தி ஒரு பக்கம் அட்வர்டைஸ்மெண்ட் முக்கியமான பத்திரிகைகள்லாம் வந்திருக்குன்னா ஏன் வருது? அவரை தான் ப்ரொஜெக்ட் பண்ணி அதை ஒரு மிகப்பெரிய விழாவை எடுத்துன்னு போறீங்கன்னா அது எப்படி ஏற்க முடியும்? இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் நீங்க சொன்னது போல இது வந்து சாஸ்திரத்துக்கு விரோதமானது. முழுமையாக கோயில் கட்டப்படாத நேரத்தில் இவ்வளவு சீக்கிரமாக இதை செய்கின்றார்கள் என்றால் அரசியல் காரணம் ஒண்ணுத்துக்காகவே செய்கின்றார்கள், மக்களை ஏமாந்து விடாதீர்கள் அப்படின்னு இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைவரும் சேர்ந்து இதை வந்து மக்கள்கிட்ட எடுத்துன்னு போனா அது ஒருங்கிணைந்து செயல்பட்டு அதை எடுத்துன்னு போனா அது சரிப்பட்டு வரும். ஆனால் இப்ப என்ன பேசுறாங்கன்னா, நீங்க வராதனாலே நீங்க எல்லாம் ஆன்டி ஹிந்துன்றாங்க. என்ன அது ஆன்டி ஹிந்து? எல்லாரும் வேண்டாம் வேண்டாம்னு ஏதாவது சொன்னாங்களா? கோயில் கட்ட வேணாம்னு சொன்னாங்களா? சுப்ரீம் கோர்ட் சொல்லியாச்சு, இப்ப என்ன கோர்ட்டு கட்டுறாங்க, அதெல்லாம் யாரும் எதிர்க்கவே இல்லையே. ஆனா உங்களுடைய அஜெண்டா, பொலிட்டிக்கல் அஜெண்டா வச்சுட்டு நீங்க இதெல்லாம் பண்றது எந்த விதத்துல ஏற்க முடியும்? அதே மாதிரி சங்கராச்சாரியார்கள் சொல்றாங்கன்னா அவங்க வந்து அரசியல்லாம் கிடையாது, அவங்களுக்கு அரசியலே கிடையாது.
எது ஹிந்து மதத்துல சொல்லப்படுகின்றதோ அதை தான் அவங்க எடுத்து சொல்றாங்க. அப்ப அதை நீங்க எடுத்துக்கணுமா வேண்டாமா? ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம். ஒண்ணு, அரசியல் ரீதியாக இவங்கள் செயல்படுகின்றார்கள். அதை முறியடிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைவரும் செய்ய வேண்டிய நிர்பந்தம் அவங்களுக்கு இருக்கு. அதே போல நம்ம சாஸ்திர விரோதமாக இது நடந்து கொண்டிருக்கு சங்கராச்சாரிய சொன்னா அதுக்கு என்ன ஆன்சர்? ஒண்ணும் கிடையாது. கடைசியில அவரே கண்ணாபண்ணா திட்டுறாங்க சாம். அதுக்கு அவங்க பதில் கேட்கறாங்க, நான் சொல்றதெல்லாம் என்ன தப்புன்னா, நான் வந்து பேசி தவறு அப்படின்னு சொன்னா நீங்க ஏன் என்கிட்ட வந்து பணத்தை வாங்கிட்டு போனீங்க அப்படின்னு கேட்கறாங்க. டொனேஷன் வந்து வாங்கிட்டு போனீங்க இல்லையா அந்த கோயில் கட்டணும்னு சொல்லிட்டு. அப்ப நாங்க எங்களுடைய பணம் தேவையா இருக்கு, ஆனா நாங்க பேசுகின்ற நியாயமான அந்த குரல் வலையை நெருக்கின்றீர்களே, இது எந்த விதத்துல நியாயம்னு அவங்களாம் கேட்கறாங்க. இதுதான் சார் ரெண்டு இஷ்யூவா ஓடிட்டு இருக்கு. பார்ப்போம் நம்ம என்ன நடக்கிறது.
அதாவது ராமர் கோவில் குறித்து பாபர் மசூதியை இடித்துவிட்டு ராமர் கோவில் கட்டலாமா என்று கேட்கின்ற இடதுசாரிகளும் இது குறித்து அரசியல் பார்வையை முன்வைக்கிறாங்க. இல்லை, அது வந்து ராமர் கோவிலுக்கான இடம்தான் என்று நம்புகின்ற உங்களை போன்ற இந்துத்துவ உணர்வாளர்களும் இந்த ராமர் கோவிலை இப்போ கட்டுற இப்போ மோடியுடைய செயல்பாடை விமர்சிக்கிறாங்க. ரெண்டு விதமான விமர்சனங்களையும் கருத்தியலும் பார்வை வேறு வேறாக இருந்தாலும் மோடி செய்வது சரியா அப்படிங்கிற அந்த கோணத்தில் ரெண்டு பேருமே கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறீங்க. பார்ப்போம், தேர்தல் அரசியல்ங்கிற ஒற்றை இலக்குடன் அவர் பயணிக்கிறார் அப்படிங்கிறத சாஸ்திரத்தை மறுப்பவர்களும் விமர்சிக்கிறாங்க, சாஸ்திரத்தை ஏற்று கொண்டாடுகிற உங்களை போன்றவர்களும் விமர்சனம் பண்ணுறாங்க. இந்த இரண்டு விதமான விமர்சனங்களையும் எப்படி எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஒரு நேரம் ஒதுக்கி ஜீவா டுடே பார்வையாளர்களுக்காக ராமர் கோயில் விவகாரத்தில் உங்களுடைய விளக்கம் என்ன, பார்வை என்ன? ஏன்னா நீங்கள் 90களிலிருந்து அதனுடைய தொடர்புடைய நபராக இருக்கின்ற காரணத்தினால், RSS உடன் நெருக்கமுடன் இருக்கின்ற காரணத்தினால் உங்களுடைய பார்வையை மற்றவர்கள்
மன்னிக்கணும், நம்ம திரு அசோக் சிங்கல் 1080கள்லயே நான் 1980ஸ்லயே திரு அசோக் சிங்கல் அதுக்கெல்லாம் நான் I was involved even in those days.
63 சொன்னீங்க.
அதனால 90 மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடியில இருந்தே கூட இந்த ராம ஜென்ம பூமிக்காக பேசி கொண்டிருக்கின்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. அது RSS மறுப்பாளர்களான இடதுசாரிகள் இதை எப்படி பார்க்கிறார்கள்னு தொடர்ந்து பதிவு செய்கிறோம். RSS ஆதரவாளராக இருந்து கொண்டு எதனால் நீங்கள் இந்த விவகாரத்தில் இவ்வளவு கடுமையான எதிர்வினை ஆற்றுகிறீர்கள் என்கின்ற உங்கள் பார்வையும் இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பார்ப்போம், இது மாதிரியான உரையாடல்கள், நேர்காணல்கள் எத்தகைய தாக்கத்தை சமூகத்தில் ஏற்படுத்துது நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். உங்கள் நேரம் ஒதுக்கி கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி சார். Thank you.